கலிமாக்களை பாடமாக்கி வச்சிருப்போம். அப்படியா இல்லையா? பெரியவங்க இப்போ உள்ள சின்ன பிள்ளையில என்ன பாடமாக்கி வச்சிருப்பாங்க? அந்த களிமாக்கு பதிலா பாட்டு, வேற வேற மோசமான வார்த்தைகள். யாருக்கு யாரோடையாவது சண்டை பிடிச்சு கொண்டா என்ன நடக்கும்? ஐன இருக்கையெல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு வார்த்தைகள் வந்து என்ன செஞ்சு கொண்டிருக்கும், பழக்கப்பட்டிருக்கிறான். இப்ப இதெல்லாம் யாரோட தவறு? அந்த சூழல், பெற்றோர், பொறுப்பாளர்கள் எல்லாரும் அதுக்கு என்ன செய்யணும்? பதில் சொல்லணும். சரி, ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த வார்த்தையெல்லாம் தெரிஞ்சு கொண்டா பிறக்குது. இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள், அதே மாதிரி மோசமான வார்த்தைகள், இதெல்லாத்தையும் அந்த குழந்தை சுமந்துண்டா பிறக்குது. ஒன்றுமே தெரியா அந்த குழந்தைக்கு, எதுவுமே தெரியா. அந்த குழந்தை உலகத்துக்கு வந்ததுக்கு பின்னால சில சில விஷயங்கள் அது படிக்குதுன்னு சொன்னா யார்கிட்ட இருந்து படிக்குது? முதலாவது வீட்டுக்குள்ள இருந்து. வீட்டுக்குள்ள இருக்கிற யாரு? தாய் தந்தையர்கள். இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் படிக்குது. அதுக்கு பின்னாடி அந்த புள்ள வீட்டை விட்டு வெளியே வார நேரம் அந்த சமூகத்தில் உள்ள தவறுகள் என்ன செய்யுது? பேசுறதுகளை கேட்குது. இப்போ உதாரணமா ஒரு குழந்தைகிட்ட கிளி எப்படி கத்தும்னு கேட்டா சொல்லுதா இல்லையா அந்த புள்ள? அந்த புள்ளைக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? ஆ, வெளியே வார நேரம் கிளி ஒன்று கத்துது. அப்ப உம்மா சொல்லி கொடுக்குறா இது கிளின்னு சொல்லி. நாளைக்கு அந்த புள்ளைகிட்ட கிளி எப்படி கத்துதுன்னு சொன்னா அந்த புள்ள என்ன செய்யும்? அப்படி என்ன நடக்குது? போட்டோகாப்பி அடிச்ச மாதிரி பதியிரு. அதெல்லாம் என்ன செய்யாது? மறக்காது. இதே மாதிரி நான் அதெல்லாம் சொல்லி கொடுக்க வேணாம்னு சொல்லலை, சொல்லி கொடுக்கணும். இதே மாதிரி நாங்கள் வீட்டுக்குள்ளே பேசுகிற பேச்சுக்கள், அதே மாதிரி நாங்கள் எங்களோட பிள்ளைய விட்டுற அந்த சூழல், நம்ம பிள்ளைய விளையாட விடுவோம் அல்லது வேறு வேறு இடங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம். அனுப்புகிற நேரத்தில் நாங்கள் தான் அந்த பிள்ளைக்கு சரி பார்த்து கொடுக்கணும். இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போகாதே, இங்கே இப்படி நடக்கும், அதுக்கு நீ காது கொடுக்காதே, அப்படியெல்லாம் நம்ம சொல்லித்தானே அனுப்பணும். இப்படி நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் கேட்ட வார்த்தைகள் என்னென்ன சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. சின்ன வார் சின்ன காலத்திலிருந்து கேட்கிற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள். உதாரணமா நான் ஒன்று சொல்றேன், சுபஹானல்லான்னு சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாங்க. வேற அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்க. வேற ஆ யா அல்லான்னு சொல்லுவாங்க. வேற சொல்லுங்க. ஆ பிஸ்மில்லா சொல்லுவாங்க. வேற அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுவாங்க. வேற லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவாங்க. வேற அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாங்க. வேற சொல்லுங்க.
நல்லவனோட பழகுறது.
ஆ, இப்படி நாங்க நிறைய வார்த்தைகளை வந்து பாடமாக்கி வச்சுக்கிறோம். இதெல்லாம் பாடமாக்கணுமா? நம்ம குந்தி இருந்து பாடமாக்கணுமா? இல்லை. எப்பயாவது நீங்க அல்லாஹ் அக்பர்னு சொல்ல வந்து குந்தி இருந்து பாடமாக்கி இருக்கீங்களா? ஆ? பாடமாக்கின ஞாபகம் இருக்குதா? இல்லை. கேட்டு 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 அப்படியே மனசுல பதிஞ்சிக்குது. இதே மாதிரி தான் சின்ன ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா, லா ஹவுல இல்லா பில்லா. சொல்லுங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இன்னொருக்க சொல்லுங்க. ரைட். இது தெரியுமா தெரியாதா எங்களுக்கு? ரைட். இது அர்த்தம் என்ன?
நன்மையும் தீமையும் சக்தி பெற முடியாது அல்லாஹ் நாடாது.
ரைட். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாண்டா எங்கடா அந்த நம்பிக்கையை வந்து என்ன செய்றோம்? இந்த கலிமா மூலமா எங்களோட நம்பிக்கையை நாங்க காட்டுறோம். என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த உலகத்துல எனக்கு நடக்கிற, உலகத்துல நடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும், அதுல எனக்கு நடக்கிறதா இருந்தாலும், அது நன்மையா இருக்கலாம் தீமையா இருக்கலாம், எதுவுமே அல்லாட நாட்டம் இல்லாம அல்லாட சக்தி இல்லாம எதுவுமே என்ன செய்யாது, நடக்காது என்று சொல்லித்தான் இந்த கலிமா எங்களுக்கு சொல்லித்தருது. என்ன அர்த்தம் சொல்லுங்க? லா ஹவுல என்ன அர்த்தம்? ஆ, இந்த உலகத்துல எது நடந்தாலும் அது நன்மையா இருக்கலாம் தீமையா இருக்கலாம், எது நடந்தாலும் அல்லாட சக்தி இல்லாம அல்லாட உதவி இல்லாம எதுவுமே நடக்காது. சரிதானே? ரைட். இப்ப இதை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க எப்படின்னு சொன்னா, ஒரு முறை ஒரு நபித்தோழருக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலா அதுல்லுக அலா கலிமத்தின், நான் உனக்கு ஒரு கலிமாவை சொல்லித்தரேன். அந்த கலிமா என்ன? ஹிய கன்சுன் மின் குனூசில் ஜன்னா, சுவர்க்கத்தில் உள்ள ஒரு பொக்கிஷம். கன்சுன்னு சொல்லுவாங்க. என்ன கன்சுன்னு? பொக்கிஷம் தானே. சுவர்க்கத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு சாமான அது. எது? இந்த கலிமா. என்ன கலிமா சொல்லி கொடுக்குறாங்க? என்ன? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பாருங்க, எங்களுக்கு சின்னத்திலிருந்து இது என்ன எங்களுக்கு பாடம். ஆனா எவ்வளவு பெருமதியான ஒரு வார்த்தை. சுவர்க்கத்தில் உள்ள ஒரு பொக்கிஷம்னு சொன்னா, இப்ப எங்கள்கிட்ட நிறைய சொத்துக்கள் இருக்குது. வீடு இருக்கும், வாகனம் இருக்கும், தங்கம் இருக்கும், எல்லாம் இருக்கும் தானே. இதெல்லாத்திலேயும் எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு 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 பொக்கிஷமான ஒரு சாமான் இருக்குமா இல்லையா? என்ன இருக்கும் அது? அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அப்படியே இல்லையா? உங்களோட பார்வையில் உங்கள்கிட்ட உள்ளது இருக்கிறதுல ஏதோ ஒன்று பெருமதியா இருக்கும், உங்களோடத்துல உங்களுக்கு பெருமதியான ஒன்று இருக்கும். இதே மாதிரி சுவர்க்கத்துல ஒரு பெருமதியான ஒரு பொக்கிஷமான ஒரு ஒரு பொருள் தான், ஒரு சாமான் தான் என்னது? இந்த கலிமா. என்ன கலிமா சொல்லுங்க? இல்லா பில்லா. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. என்ன அர்த்தம்?
அல்லாஹ்வுடைய சக்தியோட தான் நடக்குது. எது எதையுமே வந்து என்னால் என்ன எதுவுமே செய்ய முடியாது என்ற அர்த்தத்தை தான் இந்த கலிமா சொல்லி தருது. இந்த கலிமாக்களை நாங்கள் என்ன செய்வோம்? எங்கட பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லி கொடுப்போம். எப்போ எங்கட பிள்ளையும் இன்னொரு பிள்ளையும் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கும் போதோ கோபம் வருமா இல்லையா? அந்த பிள்ளைக்கு நாம சொல்லி கொடுப்போம், கோபம் வந்தால் நீ இந்த கலிமாவை சொல்லு, அல்லாஹ் அக்பர் சொல்லு, நீ வேற வார்த்தைகளை பேசாதே. நம்ம பேசினா அந்த புள்ள என்ன செய்யுது? நம்மளும் நாங்களும் மனைவியும் சண்டை பிடிக்கும் போதும் நம்ம என்ன செய்வோம்? மனைவிக்கு பேசுவோம். அது அந்த புள்ள என்ன செய்யுது? கேட்டுக்கொண்டிருக்குது. அதே மாதிரி அந்த புள்ள யோசிக்குது, அடே சண்டை நடக்கும் போது இந்த வார்த்தை தான் சூப்பரான வார்த்தை. அந்த புள்ளோட மனசு எதுவுமே தெரியா, அந்த புள்ளைக்கு என்ன நடக்குது அது யோசிக்குது. அடே உம்மாவும் பாப்பாவும் சண்டை பிடிக்கிறாங்க, சண்டை பிடிக்கிற நேரத்துல இந்த வார்த்தைகளை தான் நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். அப்பதான் எங்களுக்கு ஒரு ஆம்புலண்ட இதை காட்டும், அப்படியே இல்லையா? நான் ஒரு மனிதண்டத்தை காட்டும்னு சொல்லி அந்த புள்ள என்ன செய்யுது? நீங்க சொல்லி கொடுக்கல, ஆனா அது தானாக படிச்சு கொள்ளுது. அப்ப அதெல்லாம் நாம என்ன செய்யக்கூடாது? சண்டை பிடிக்கிறேன்னா ரூமுக்குள்ள கதவடைச்சு கொண்டு சண்டை பிடிக்க வேண்டியது. பிள்ளைகளுக்கு முன்னால நம்ம என்ன செய்யக்கூடாது? என்று சொன்னா அந்த புள்ள வளரும், அந்த புள்ளைக்கு இன்னொரு புள்ள வளரும். அந்த புள்ள மோசமானதாக இருந்தால் அந்த பரம்பரையே போகுமா இல்லையா? நீங்க நல்லா இருந்தேன்னு சொன்னா அப்படியே இல்லையா? நாங்க எங்களுக்கு மட்டும் துவா கேட்கிறோமா? இல்லை, என் குழந்தை, என் குழந்தையோட குழந்தை, எங்களோட பரம்பரை எல்லாருக்கும் சேர்த்து தான் நம்ம என்ன செய்யணும்? துவா கேட்கணும். நான் மட்டும் நல்லா இருந்துட்டு போறேன்னு சொல்லி இருக்கக்கூடாது. அல்லாஹ் தாலா எங்கள் ஒவ்வொருவரையும் அவனுக்கு பொருத்தமான வழியிலே வாழக்கூடிய சமுதாயமாக ஆக்கி வைப்பான்.